என்னோட பிராண்டட் நேம் வந்து Nilgiris premium strong tea, Nilgiris premium tasty tea, Nilgiris premium tea. இந்த மாதிரி 3 வெரைட்டிஸ் டீ வந்து வெப்சைட்டில் வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டீ வேணும்னா நீங்கள் ஒரு சாம்பிள் யூஸ் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறம் பிஸ்னஸ்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் எப்படி மார்க்கெட்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர். ஸ்பெஷல் எஜுகேட்டர்னால் நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து ஸ்பெஷல் பிஎட் முடித்து ஸ்கூலில் தான் டீச்சிங்கில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்ஸ்க்காக ஏதோ ஒன்று பண்ணணுமேன்றக்காக தான் டீ ஆரம்பிச்சது. புள்ளியார் சொல்லி போட்டது வந்து பிபிஎன் நெட்ஒர்க்கு தான். பேரலர் சார் தான் எனக்கு லோகோலேருந்து ஒன் பை ஒன்னாக எனக்கு கைட் பண்ணி நான் ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே நல்லா ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு பிஸ்னஸ் பண்ணாமல் நம்மளுடைய ப்ராடக்ட் இங்கே பண்ணுறவங்களே நிறைய பேர் வந்து என் ப்ராடக்ட் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட்டிங் எனக்கு இருக்கிறனால அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து போக முடியும். இது வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 3400 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல மார்ஜின் கிடைக்கும்.